கோவில் என்பது இந்த ராசிக்காரன் போங்க, இந்த ராசிக்காரன் போகாதீங்க அப்படின்னா இல்லை. அப்படி எதனா கல்வெட்டில் இருக்கா? இந்த பூர நட்சத்திரக்காரர் ஐயரு, பூர நட்சத்திரக்காரங்க பஸ் ஓட்டுவாங்கல்ல, கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி, அவங்களாம் யாருன்னு பார்த்து வேலையை விட்டு நிப்பாட்டிடலாம். பூர நட்சத்திரக்காரங்க வேலையே செய்யக்கூடாது, அங்கே கடை வச்சிருக்கக்கூடாது, அங்கே மொட்டை அடிக்கக்கூடாது, அங்கே பஸ் ஓட்டக்கூடாது. ஜோதிடம் என்பது எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு தான் பயன்படுத்தணும். எனக்கு வந்து கண்ணு பிரச்சனைங்க, நான் வந்து எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அதே கண் பிரச்சனை உள்ள கோயிலுக்கு போகணும். அங்கே பெருமாளும் தாயாரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. பிரிஞ்சவன் பிரிஞ்சவனை போய் சத்தா என்ன போவோம்? மைனஸும் மைனஸும் ஒன்றா பண்ணணும், ப்ளஸ்ஸாக மாறிடும். வாழ்க்கையில் ஒரு ரூபாய் இல்லை பிச்சை எடுக்கிறேன்னு சொல்கிறோம், எங்கே போகணும்? கோவில் என்பது இந்த ராசிக்காரன் போங்க, இந்த ராசிக்காரன் போகாதீங்க அப்படின்னா இல்லை. அப்படி எதனா கல்வெட்டில் இருக்கா? கோயில் கட்டணத்தில் இருக்கா?
சரி, பொதுவானது எல்லாரும் போகலாம்.
சரி, அப்போ ஒன்று பண்ணிடுவோம். இப்போ பூர நட்சத்திரக்காரன் திருப்பதிக்கு போகக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். எனக்கு தெரியாது. நான் வந்து இல்லை இல்லை நான் ஜோதிடத்தில் இப்போ தான் வந்து சும்மா சின்ன ஒரு செடி ஜாம்பவான்லாம் இருப்பாங்க, அவங்களாம் நிறைய சொல்லுவாங்க.
இல்ல எனக்கும் தெரியல, அதனால தான் ஆச்சரியம். ம்.
அதை ஆலமரம் பேர் வளர்ந்து விழுது விழுந்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
நம்ம இப்போ தான் அந்த விழுது கீழே வளர்கிற செடின்னு தெரியாது, எதனா தப்பாக கூட சொல்லியிருக்கலாம் வாடிக்கையாளர்களே. அதனால் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நம்ம என்ன பண்ணலாம், இந்த திருப்பதிக்கு போயிட்டு இந்த பூர நட்சத்திரக்காரர் ஐயரு, பூர நட்சத்திரக்காரங்க பஸ் ஓட்டுவாங்கல்ல, கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி, அவங்களாம் யாருன்னு பார்த்து வேலையை விட்டு நிப்பாட்டிடலாம்.
ம்.
ஏன்னா பூர நட்சத்திரக்காரன் திருப்பதிக்கு போக தகுதியற்றவன் என்றால் பூர நட்சத்திரக்காரங்க வேலையே செய்யக்கூடாது, அங்கே கடை வச்சிருக்கக்கூடாது, அங்கே மொட்டை அடிக்கக்கூடாது, அங்கே பஸ் ஓட்டக்கூடாது.
ம்.
இங்கேருந்து கீழே வந்து மேலே எடுத்துன்னு போய் பூர நட்சத்திரக்காரன் பஸ்ஸில் ஒன்று விடுவானா, ஆனால் பூர நட்சத்திரக்காரன் போய் தரிசனம் செய்யக்கூடாதான். இது எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு பதிவுன்னு நான் பார்க்குறேன். யார் ரோடு போட்டது திருப்பதிக்கு?
ம்.
அஞ்சு கோடி ரூபாய் யார் கொடுத்தது? பில்கேஸ் கொடுத்தாரு. பில்கேஸ் என்ன நட்சத்திரம்? பூர நட்சத்திரம் தானே. ரோடெல்லாம் இச்சிடலாம், பர்வத மலை மாதிரி ஏறி போகலாம். நம்ம இப்போ நியாயம்னுட்டா நியாயம், தர்க்கம்னுட்டா தர்க்கம் தான், வாதம்னுட்டா வாதம் தான்.
இல்ல
நம்ம என்ன பண்ணலாம், பூர நட்சத்திரக்காரன் போகக்கூடாதுல்ல.
இல்ல எனக்கு தெரியாதுங்க சார்.
எனக்கே தெரியாதுமா, ஜாம்பவான்கள் சொல்கிறாங்க, எனக்கே தெரியாது.
என்ன பொறுத்த வரைக்கும்
நானே என்ன கிளாஸ் இருந்தால் சொல்லுங்க படிக்கிறேன்.
என்ன பொறுத்த எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு எல்லா கோயிலும் எல்லாருக்கும் பொதுதான்.
அம்மா, ராசி நட்சத்திரம்லாம் இறைவன் வந்து இறைவன் கோவில் கட்டினதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தமே இல்லை. எங்கள் தாத்தா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஆயாவை ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணாரு, கிடையாது இல்லை. அவர் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்ல. ஜோதிடம் என்பது எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு தான் பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்டு வந்து டாக்டர்ன்றதுனால டெய்லி போய் நீங்கள் குளுக்கோஸ் போட்டுவீங்களா? போட மாட்டோம்ல.
கண்டிப்பா இல்ல.
அப்போ ஜோதிடம் என்பது ஒரு சில விஷயத்துக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். படிப்பை தேர்வு செய்யறதுக்கு பயன்படுத்துங்க, இஷ்ட தெய்வம் எதுவோ அதுக்கு பயன்படுத்துங்க. உடல்ல ஏற்படுற வியாதி, வாதம் பித்தம் கபம் மூணு இருக்குது மனுஷனுக்கு. அது எதுக்கு நோய் கொடுத்தா உங்க மருந்து கரெக்டாக சரியாக வரும்னு உன்னுடைய நாடியை பிடிச்சி உன்னுடைய நட்சத்திரத்தை வச்சு கண்டுபிடிச்சான் முன்னர், அதுக்கு யூஸ் பண்ணான். இன்றைக்கி எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு கமர்ஷியலாக மாற்றி இந்த நட்சத்திரக்காரன் கோயில் சரி வாங்க இப்போ வந்து கல்வெட்டு எடுப்போம், தேடுவோம், நான் ஜோதிடம் பார்க்குறது ஆறு மாதம் நிப்பாட்டுறோம், ரிசர்ச் பண்ணுவோம், எந்தெந்த கோயிலில் எந்தெந்த நட்சத்திரக்காரன் போகக்கூடாதுன்னு யாருன்னா எழுதி கொடுத்துக்கிறாங்களா, எதனா ஓலைச்சுவடியில் இருக்குதான்னு பார்ப்போம். அப்படி இருந்ததுன்னா ஓகே, நானே ஃபீல்டை விட்டு வெளியே போயிருந்தேன்னு சொல்கிறேன். இது எல்லாம் ஒரு மூட நம்பிக்கை கிடையாது. புரியுதுங்களா?
புரியுது புரியுது
ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இந்த ராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போனால் சரியா கிடையாது. கால் வந்துச்சுன்னா எலும்பு டாக்டர் பார், கண்ணு பிரச்சனை இஎன்டி டாக்டர் பார், பல்லு பிரச்சனைனா பல் டாக்டர் பிடிஎஸ் பார். இதுதான் நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு எனக்கு வந்து கண்ணு பிரச்சனைங்க, நான் வந்து எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அதே கண் பிரச்சனை உள்ள கோயிலுக்கு போகணும். நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது புரியுது.
மைனஸும் மைனஸும் சேர்ந்தா என்ன ஆகும்?
ப்ளஸ் பாசிட்டிவான
ஒரு கணவனும் மனைவியும் பிரிஞ்சுட்டாங்கம்மா, என்ன பண்ண சொல்லுவீங்க? எந்த கோயிலுக்கு போக சொல்லுவீங்க? திருப்பதிக்கு போகணும்.
ம் ம்.
திருப்பதிக்கு போகணுமா?
போய் ஆமாம் ஆமாம்.
அங்கே பெருமாளும் தாயாரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. பிரிஞ்சவன் பிரிஞ்சவனை போய் சத்தா என்ன போவோம்? மைனஸும் மைனஸும் ஒன்றா போயிடும், ப்ளஸ்ஸாக மாறிடும். வாழ்க்கையில் ஒரு ரூபாய் இல்லை பிச்சை எடுக்கிறேன்னு சொல்கிறோம், எங்கே போகணும்? பழனியில் போய் ஆண்டி கோலத்தில் தரிசனம் பார்த்து அங்கே ஒரு வேளை சாப்பிடணும். இதுதான் பரிகாரம் நான் சொல்கிறேன். இதுதான் ப்ராக்டிக்கலாக சயின்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். இதுதான் வந்து உண்மையான வேல்யூபலான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிற ஒரு கோயிலில் கூட்டம் கூடுது, ஏன் அங்கே மக்கள் போகிறாங்க, அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஒருத்தனுடைய வாழ்க்கையில் தலையெழுத்து மாறுது. ஏன் மாறுது? அப்போது நான் கனெக்ட் பண்ணுற ஒரு ஒரு கோயிலுக்கும், நான் ஒர்க் பண்ணுற ஒரு ஒரு கோயிலுடைய வாஸ்துக்கும் அவ்வளோ ஒர்க் அவுட் பின்னாடி இருக்கு.
ம்
சும்மா நினச்சதெல்லாம் வந்து பேசிட்டு போயிட முடியாது. யூடியூப்பில் நினச்சதெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிட முடியாது. ஒரு கேன்சர் இருக்குதுன்னா என்ன கோயிலுக்கு போகணும்? அம்மன் கோயிலுக்கு போகணும். ஏன்? அம்மன் கோயிலில் தான் புத்து இருக்கும். ஏன்? புத்து வந்து அழிக்க அழிக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கேன்சர் வந்து எப்படி புற்று மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த புத்தும் அந்த புத்தும் ஒன்றா சேர்ந்து என்ன ஆகும்? டீஆக்டிவேட் ஆகிடும்.
சுபம்
ம சில இடங்களில் மைனஸை ப்ளஸ்ஸோடு சேர்க்கணும். அது எப்படி? அதுக்கும் சில கணக்குகள் இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் மைனஸை மைனஸோட சேர்க்கறது, ப்ளஸ்ஸை ப்ளஸ்ஸோட சேர்க்கறது, ப்ளஸ்ஸை மைனஸோட சேர்க்கறது, மைனஸை ப்ளஸ்ஸோட சேர்க்கறது, இப்படி என்று நான்கு விதமான கணித முறைகளை ஒவ்வொரு நாளும் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஒரு கோயிலை நான் எடுத்து கொடுக்குறேன். அதனால தான் இப்படி நம்மளால் ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை பேச முடிகிறது. இப்படி ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை ஆணைப்பூர்வமாக ஆதாரமாக அடித்து இப்படி தான் சொல்லுவேன், இப்படி தான், இதுதான் உண்மை, இப்படி தான் இருக்குன்றதை நம்ம எப்படி சொல்கிறோம்?
உண்மை.
ஸ்ட்ராங்காக பிலீவாக சொல்கிறோம். ஆனால் பெரிய பெரிய ஜாம்பவான் சொல்கிறாங்க, இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ஜாம்பவான் சொல்லும் பொழுது எனக்கே அந்த ஜாம்பவான்கள் கிட்ட சிஷியனா இல்லையன்ற வருத்தம் என்னை பலமுறை என்னை வாட்டுகிறது என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்னுடைய ஒரே நோக்கம், நான் கையில் மோதிரம் போடல, கையில் கயிறு கட்டல, கட்டினா ஏழு நாளைக்கு மேலே கயிறு இருக்காது.
ம் ம்
புரியுதுங்களா? எனக்கு ஒவ்வொரு, நீங்கள் நினைக்கலாம், ஒவ்வொரு ஜெம்மாலிஸ்டும் எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
எங்கள் ஆஃபீஸுக்கு தெரியும். அமௌண்ட் வாங்கிட்டு கல்லுக்கு ப்ரொமோட் பண்ண சொல்லி எத்தனை பேர் என்கிட்ட பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நான் மூணு மாதம் அமௌண்ட்டை வாங்கி போட்டு ஒர்க் பண்ணாத ஜாலியாக வெளியே போகலாம். நீ சொன்ன வேர்ல்டு லெவலில் பெரிய ஆள், வெப்சைட்டில் அவங்க நம்பர் ஒன் வெப்சைட், எஸ்இஓ பண்ணால் கூட அந்த வெப்சைட்டை ஓவர்டேக் பண்ண முடியாத வெப்சைட் வச்சுருக்க ஜெமாலிஸ்ட், பெரிய பல்காக அமௌண்ட்டு தர கல்லுக்கு பேசுகிறீங்களா? எங்கேயோ ஒருத்தவன் கடைக்கோடியில் ஒரு கிராமத்தில் ஒரு மரத்தடியில் ஒருத்தன் உட்காந்துட்டு நம்ம வீடியோ பார்ப்பான். இவருடைய வீடியோவில் நம்ம வாழ்க்கை மாறிடாதா? இத்தனை ராகு கேது பயிற்சி வந்துருச்சு, இத்தனை குரு பயிற்சி வந்துருச்சு, இத்தனை சனி பயிற்சி வந்துருச்சு அப்படின்னு பார்ப்பான். அவனை ஜெயிக்க வைக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். கண்டி எனக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிறதுல எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு பணம் வரதில்லை. ஏனென்றால் இந்த இறைவன் இருபத்தி நான்கு மணி நேரமும் நீ செய்கின்ற ஒரு ஒரு செயலையும் பார்த்துன்னு இருக்கிறான். அந்த ஜெமாலிஸ்ட் கிட்ட வாங்குற அமௌண்ட்டையும் பார்ப்பான். புரியுதுங்களா?
புரியுது.
அப்போது நம்ம செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த பிரபஞ்சம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்குதுன்னு ஒருத்தன் உணர்ந்துட்டாலே அவன் தப்பு செய்யறதுக்கு வந்து என்ன பண்ண மாட்டான், துணை போக மாட்டான்.
தோணும்.
ஒரு பயம் இருக்கும் உள்ள உள்ள. நாம் அறிவில் சிறந்தவன், நாம் சிறந்தான ஆள், நம்ம போடுற பிளானிங் சூப்பராக இருக்கும், நம்ம போடுறத யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒருத்தன் நினைக்கிறான் பாரு, அவன் தான் முட்டாளாயிரம். நாலு ரூமுக்குள்ளே பண்ணுற தப்பு யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறான். ஐயோ, நாலு ரூமுக்குள்ளே காற்று இருக்கியா? காற்று இருந்தால் தான் நீ உயிராக இருக்கிற, அங்கேயே இறைவன் இருக்க.
ம்.
அப்போது ஒரு விஷயத்தை மனிதர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த பரிகாரம் என்ற பெயரில் மெட்டீரியலிஸ்டிக் வாழ்க்கையில் போய் மாட்டிக்காதீங்க. ஒரு மெட்டீரியலான வாழ்க்கையில் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு கோமேதகம் வாங்கி கையில் போடுறீங்க, ராகுக்கு எதுக்காகன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோமேதகம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நீங்கள், என்னுடைய ஃபேன்ஸ் நீங்கள், என்னுடைய ஃபாலோவர்ஸ் நீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு அஞ்சு மூட்டை அரிசி வாங்குங்க. புரியுதா? ஸ்லம் பீப்புள்ஸ் இருப்பான், எடுத்துன்னு போய் போடுங்க. அவன் ஒரு மாதம் சாப்பிடுவான் பாருங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு ரிட்டன் ரிசல்ட் இருக்குல்ல, இந்த கோமேதகெல்லாம் கிட்ட கூட நிற்க முடியாது.
ம், ம்.
கோமேதகெல்லாம் கிட்ட கூட நிற்க முடியாதுமா. ஒரு மனிதன் ஆத்மார்த்தமாக எப்போ சந்தோஷப்படுறானோ அப்போ இறைவனே அங்கே சந்தோஷப்பட்டான். புரியுதுங்களா? அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். மெட்டீரியலான வாழ்க்கை ஒரு வழிபாடு. இப்போ நான் வந்து முருகரை கும்பிட்றேன், முருகருக்கு வீட்டில் பூஜை செய்கிறேன்னா கோடி ரூபாய் நீ செலவு செய். நான் வீட்டில் அம்பாளுக்கு செய்கிறேன், அம்பாளுக்கு வந்து ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்கேன், மகாமேரு வச்சுருக்கேன், பிரத்யங்கரா பூஜை பண்ணுறேன், ராகு கேது பூஜை பண்ணுறேன், துர்கா வழிபாடு பண்ணுறேன், விநாயகர் பூஜை பண்ணுறேன், நான் வந்து ஆஞ்சநேயரை வந்து பிரதானமாக வழிபடுறேன். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் பரிகாரம் என்ற ஒரு பெயரில் ஒரு பொருளை வாங்கி அதற்கு நீங்கள் பூஜை செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நெகட்டிவாக மாறிடும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஆஞ்சநேயர் சிலையை வாங்கி வச்சு பூஜை பண்ணுறீங்க, அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஆனால் அது பரிகாரமாக நீங்கள் பண்ணீங்கன்னா அது நெகட்டிவாக வேலை செய்யும். பரிகாரம் வேறு, வழிபாடு வேறு. மந்த்ராஸ், யந்திராஸ், தந்திராஸ் மூன்றும் வேறு வேறு. அப்போ நீங்கள் ஒரு பரிகாரம்ன்ற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பண்ணுற செலவை ஒரு தந்தையை இழந்த ஒரு கோ குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை மாறலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு. இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரியாக இருக்க போது கட் பண்ணி டவுன்லோட் போட்டு வச்சுக்கோங்க முதல்ல. அப்புறம் ஏன்னா நாளைக்கு நாங்களே கூட வீடியோ தூக்கிடலாம். ஏன்னா என்னுடைய வீடியோ நிறைய வீடியோ உலகியல் ஜோதிடம்னு ஒன்று சொல்லுவேன்.
ம்.
அது நடந்த பிறகு உடனே அந்த சேனலில் போனால் அந்த வீடியோ இருக்குது, தூக்கிடுவாங்க. இப்போ அது எனக்கு இப்போ உலகியல் ஜோதிடம் சொல்கிறத நிப்பாட்டேன், அந்த சேனலில் தூக்க சொல்லிவிடுவாங்க.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? அதனால் டவுன்லோட் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் எனக்கு கொஷின் பண்ணலாம். ஏனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஒரு டென்னிஸ் பாலை தூக்கி செவுத்துல அடித்தா டென்னிஸ் பால் தான் ரிட்டர்ன் வரும், கார்க் பால் வராது. நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு வினை உண்டு, அது எதிர்வினையாக வரும். உடனே வராம எல்லாமே நல்லவனாக இருப்பான். அதனால தான் இறைவன் லேட்டாக வச்சிட்டாரு. அவர் நம்மளோட பெரிய ஜீனியஸ். இந்த பிரபஞ்சம் நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்களோ உங்களை விட பல மடங்கு யோசிக்க. நம்ம தான் நினச்சிப்போம் இந்த பிரபஞ்சத்தை முட்டாள்னு, நம்ம தான் முட்டாளாக இருக்கோம். பிரபஞ்சம் நம்மை விட ஆக சிறந்த ஒரு அறிவில் சிறந்த ஒரு பிரபஞ்சமாக இது நம்ம செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. பகுதி குறைவை நாங்கள் நீங்கள் எப்படி வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும். அதுக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா எந்தெந்த பகுதியில் என்ன இருக்கணும் இருக்கக்கூடாது நம்ம நிறைய வாஸ்து வீடியோ சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.